வணக்கங்க. இன்றைக்கி அமுதமுகில் சமையலில் என்ன சமையல்னால் வேர்க்கடலையை வச்சு ஒரு பர்பி செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தானதுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ஸ்வீட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலையை வந்து இப்படி சட்டியை வச்சு வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்குவோம். கருக விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு கிண்டணும், அப்போ தான் நல்லாவும் வறுபடும். இந்த தோலெல்லாம் எடுக்கணும். நல்லா செவக்க அப்படி வறுத்து ஆற வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிக்க போகிறோம். இப்போ இதை இறக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் கொர கொரப்பாக அடிச்சுக்கணும். ரொம்ப நைஸாக அடிக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அடிச்சுக்குங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அடிச்சுக்கிட்டோம்னா பர்பி நல்லா கரெக்டாக வரும். இப்போ பாவு காய்ச்சும் பாருங்கள். இந்த இதில் அரை டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஜீனி விட்டு இப்போ பாவு ரெடி பண்ணுவோம். பாவு நல்லா ரெடியாகணும், அப்போ தான் பர்பி நல்லா வரும். எந்த ஸ்வீட்டு பண்ணாலும் ஒரு கல் ஒரு கல் உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா அது இனிப்புலேயே இருக்கும், இருந்தாலும் ஒரு கல் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாவு ரெடியாகட்டும். பர்பி செய்கிறதுக்கு பாவு நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரணும், அப்போ தான் பர்பி நல்லா வரும். இப்போ பிசு பிசுன்னு இது ரெடி ஆயிடுச்சு. இப்படி பொங்கினோடனே கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு பாருங்க, அப்படி பிசு பிசுன்னு இருக்கும். அதுதான் கரெக்டான பதம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கிண்டுவோம்.
இப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு, எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாததுனால அப்படியே மொத்தமாக போட்டுட்டேன். நீங்கள் யாராவது வச்சுருந்தீங்கன்னா அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக தூவ சொல்லி நீங்கள் கிண்டி ரெடி பண்ணுங்கள். நல்லா டேஸ்டியாக வரும். இப்போ இந்த தருவாயில் நம்ம டேஸ்ட்டுக்காண்டி நெய் நெய் விட்டோம்னா தானே பருப்பி கேக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் விட்டுக்குவோம். இப்படி கெட்டியாக வந்துடும். அப்படியே நம்ம கொட்டி ஆற வைக்க வேண்டியதான். இப்போ தட்டுக்கு மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், பருப்பியை தட்டில் கொட்டியாச்சு. நல்லா ஆறட்டும், ரொம்ப சுடுது. ஆறினோடனே நம்ம கத்தியை வச்சு கேக்காக போட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வேர்க்கடலை பருப்பி வந்து நான் அரை அரை சூடாக இருக்கையில் கத்தியை வச்சு கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம எடுப்போம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பருப்பி வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்கும் சாப்பிட, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அதில் முழு முழு கடலையாகவும் உடச்சி பாதி போட்டோம் இல்லையா, அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையில. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், செமையாக பற்ற எடுத்தாச்சு. என்ன ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. நான் டைமண்ட் சைஸ்லையும் கட் பண்ணேன். அப்புறம் இப்படி சதுரமாகவும் கட் பண்ணிக்கிட்டேன். இப்படி உங்களுக்கு நம்மளுக்கு இஷ்டமோ அந்த மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். செமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வேர்க்கடலை பருப்பி நல்லா கெட்டியாக இருக்குது. சாப்பிடவும் நல்லாயிருக்கும், கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம் வேர்க்கடலை, ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா அந்த வயசானவங்களாம் ஏதாவது ஸ்வீட்ஸ் சாப்பிட ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு கூட கொடுக்கலாம். அப்படியே உத்து அப்படியே மாவாக இருக்கிறதுனால சாப்பிடுவாங்க. இது கடலை சீசன், நம்ம வீட்டில் போட்ட கடலையில் செஞ்சது. கடலை சீசன் இப்போ எல்லாம் அரிப்பாங்க, இருந்தால் கிராமத்துலலாம் அரிப்பாங்க, இருந்தால் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா, நான் செஞ்சது மாதிரியே செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.